இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வாதம் எண்பத்தி நாலில் சூரியா வர்த்தம் அப்படிங்கிற நோயை பற்றி பார்க்க போகிறோம். இந்த சூரியா வர்த்தம்னா பகல் முழுக்க இந்த நோய் இருக்கும். சாயந்தரம் ஆயிட்டுனாலே நோயோட வேகம் குறைஞ்சிரும், நைட்டு இருக்காது. இது வந்து தலையோட வலது பக்கமும் இடது பக்கமும் கண்ணோட அடிப்பாகமும் மூக்கோட அடிப்பாகமும் புருவமும் சேர்ந்து புருவத்தில் ஊசி குத்துற மாதிரி வலி இருக்கும். கண் வந்து சுருங்கி காணப்படும். உடம்பு பாரமாகவே இருக்கும். இந்த வலி வந்து கண்ணோட அடிப்பாகம், மூக்கோட அடிப்பாகம், இந்த அடிப்பாகம் எல்லாமே சேர்ந்து அந்த இடத்துல உள்ளுக்க ஊசி வச்சாலும் நறுக்கு நறுக்குன்னு குத்துற மாதிரியே வலிக்கும். இந்த வலி வந்து காலையில் ஆரம்பித்து மதியம் அதிகமாகி மாலை நேரமானதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சமாக குறைஞ்சி போயிடும். மறுநாள் அதேமாதிரி ஆரம்பிக்கும். நைட்டு இருக்காது, மறுநாள் காலையில் ஆரம்பிக்கும் போது திரும்ப வலி ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனையோட நோய்க்கு பேர் வந்து சூரியா வர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. நன்றி.